இத்தனை நாள் ஐயா மோடி இந்தியாவுக்கு நாமத்தை போட்டுக்கிட்டு இருந்தார். இப்ப பதிலுக்கு மொத்த இந்தியாவும் சேர்த்து ஐயாவுக்கு நாமத்தை சாத்த ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறது. எப்பயுமே கொஸ்டின் பேப்பர் தானே அவுட் ஆகும். இங்க ஒரு சேஞ்சுக்கு ஆன்சர் பேப்பர் அவுட் ஆயிருக்கு. ஐயாவோட ரிசல்ட்டை சில அறிகுறிகளை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அதுல முக்கியமான ஒரு அறிகுறி, ஒரு கவுளி கத்தி இருக்கு. அதுவும் எப்படி கேட்க முடியாத அளவுக்கு கத்தி இருக்குன்னா பார்த்து கேட்கல. ஏர்போர்ட்ல வந்து இறங்குது அந்த கவுளி. அதுகிட்ட கேட்குறாங்க, என்னன்னு ஐயாவோட ரிசல்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன?
அவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவனை பத்தி கேட்டுக்கிட்டு என் கருத்து இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கங்க. எக்காரணத்தை முதற்கொண்டு இப்பேற்பட்ட வார்த்தையெல்லாம் என் வாயிலேருந்து எந்த காலத்துலையும் வராது. அவர் சொல்றாரு, பிஜேபியை பத்தி ஏதாவது கேளுங்கய்யா, பதில் சொல்றேன், அது ஒரு லூசு அப்படின்னு மட்டும்தான் அவரு சொல்லலை. மற்றபடி எல்லாத்தையும் சொல்லி சோழியை முடிச்சிட்டார். இத்தனை நாள் வரைக்கும் அவர் இவர் அப்படின்னவரு இன்னைக்கு பன்னீர்செல்வம் பன்னீர்செல்வமா மாறி இருக்குது. இதுக்கு காரணம் அங்க அடிச்ச ஒரு ஆப்பு வந்து சேர்ந்து விழுந்துருக்கு. அதை பார்த்துட்டு எல்லாம் கன்னத்துல கை வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. பார்த்துருவோமா?
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்து அடி கோப்பு. அந்த கவுளி வேற யாரும் கிடையாது, சுப்பிரமணிய சுவாமி ஐயா தான். அவரை தவிர வேற யாராலும் இவரை இந்தியாவில் இப்படி சொல்றதுக்கு ஆளே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் எல்லாரும் ஒண்ணு பயங்கரமா ஆசைப்படுறாங்க, ஐயா மோடி தோக்கணும். அந்த தப்பை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. ஐயா மோடி ஜெயிக்கணும்னு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க, வேண்டிக்கங்க. ஐயா மோடி வாரணாசியில நாமினேஷன் பண்ணியிருக்காரு இல்லையா, அந்த இடத்துல வாரணாசியில ஐயா அமோகமா ஜெயிக்கணும். அவர் ஜெயிக்கணும், பாராளுமன்றத்துக்கு எம்பியா வரணும், எதிர்த்தாப்புல உட்காரணும். அப்ப மேல உட்கார்ந்து இருப்பாங்கல்ல, இத்தனை நாளா கேள்வி கேட்கிறப்ப எல்லாத்தையும் அப்படியே கடாசி விட்டு போனார்ல, அப்படிலாம் போக முடியாம அவரை உட்கார வச்சு இவங்க கேள்வி கேட்கணும், அவரு பதில் சொல்லணும். அதை நம்ம எல்லாரும் பார்த்து ரசிக்கணும். உண்மையில இந்த சம்பவம் நடக்கணும்னா ஐயா ஜெயிக்கணும். நல்லா தெரிஞ்சுங்க, ஐயா மோடி ஜெயிக்கணும். வாரணாசியில இந்தியாவில் எல்லா இடத்துலையும் பாசக தோத்தாலும் வாரணாசியில பாசக ஜெயிக்கணும். அப்புறம் அந்த அறிகுறிகள் சொன்ன இல்லைங்களா, இந்த தோத்துருவோம். எப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா டப்புன்னு வந்து உடனே இந்த எவிடன்ஸை அழிச்சு போடுவாங்க. ஏற்கனவே உள்துறை அமைச்சகத்துல ஒரு தீ விபத்து ஒன்று ஏற்பட்டதுன்னு நினைக்கிறேன் இல்லையா, அது கூட ஏதோ ஒரு ஸ்லிப் ஆகி விழுந்துருச்சு. இப்போ டெல்லி அந்த வருமான வரித்துறை அந்த அலுவலகம் இருக்குல்ல, அதுல முக்கியமான இடத்துல தீப்பிடிச்சி எரிஞ்சு போச்சான். ஒருத்தருக்கு தீக்காயமே ஏற்பட்டு ஆஸ்பத்திரியில வேற சேர்த்துருக்காங்களாம். உசுருக்கு போராடுற நிலைமைன்றாங்க. இன்னைக்கு அது எரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி சில பல அறிகுறிகளை வச்சு நாம தெரிஞ்சுக்கலாம். ஏப்பா இப்ப தெரிஞ்சிருப்போம், ஐயா அமித்ஷா தான் சொல்லியிருக்காரு 379 தொகுதி முடிஞ்சிருச்சு, அதுல 270 எங்களுக்கு தான் இருக்காப்புலையே, அப்புறம் அவங்க பயப்படணும். அவர் அப்படி சொல்லிக்கலாம். ஆனா அடியில ஒரு ரிப்போர்ட் இருக்கும்ல, மேலாப்புல இருக்க மட்டும் வாசிட்டா அப்படியே ஒரிஜினல் ரிப்போர்ட் கீழே தள்ளி இருக்காங்களாம். 379ல 79 ஜெயிச்சா நீங்க ரொம்ப லக்கி, உங்களுக்கு ரொம்ப அதை டைம் ரொம்ப நல்ல ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு அர்த்தம். பேலன்ஸ் 300 ஓ இந்த ஓ இந்த மொத்தமாக போட்டிருக்காங்க. இந்த ரிசல்ட்டு தான் இப்போ அவங்கள ரொம்ப கலக்கமாக்கியிருக்கு. பல பேரை வந்து கலகலன்னு ஆக்கியிருக்கு. பரவாயில்ல வாங்க ராசா, இத்தனை நாளாக வாயை மூடிட்டு இருந்தாங்க இல்லைங்களா அவங்க அத்தனை பேர். ஜஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ காஷ்மீர் 370 எவ்வளோ தூரம் பயங்கரமாக வந்து கட்டி தொங்க விட்டு பாராட்டினாங்க. அதில் அதை எங்கள் ஐயாவை தவிர வேற யாராலையும் இப்படி பண்ண முடியுமா? எங்கள் ஐயானால தான் காஷ்மீரில் உள்ள பீப்புளெலாம் கலகலன்னு இருக்காங்க. அவங்க கண்ணீரை, காஷ்மீர் பீப்புளோட கண்ணீரை தொடச்சது எங்கள் ஐயா. ஏன் அந்த இடத்துல யாரையுமே நிப்பாட்டல? தாமரை சைட்லேருந்து யாராச்சும் ஒரு ஆள் போயிருக்கணும்ல, உங்களுக்கு தான் அவ்வளோ வரவேற்பு இருக்குல்ல, ஒருத்தர் நிப்பாட்ட வேண்டியதானே. 370 370 மூச்சு பிடிக்கிற அளவுக்கு பேசுகிறோம் இல்லையா? அங்கே போய் யாராச்சும் ரெப்ரசன்டேட்டிவை நிப்பாட்ட வேண்டியதானப்பா. ஏன், எதுக்கு, ஏன் ஒருத்தரை நிப்பாட்டல? அங்க பண்ணி அமோகமா ஜெயிச்சு இங்க பாருங்க, இத்தனை நாளா இந்தியாவில இப்படி ஒரு அதிசயம் எங்கேயுமே நடந்ததில்லை, உங்க கட்சி பண்ணது தானே, அதை சொல்லியே கேட்டு ஓட்டு வாங்கியிருக்கலாமே. ஏன்னா அங்க ஒரு வேளை போய் நின்று போட்டி போட்டிருந்தா கண்டாமேனிக்கு தோத்து. ஏன்னா ஒருவேளை நம்ம போய் அங்கே நின்று போட்டி போட்டிருந்தா ரொம்ப கேவலமா தோத்துருப்போம். அதுக்கப்புறம் உண்மை நிலவரம் என்னன்னு தெரிஞ்சு போயிரும்ல எல்லாருக்கும். அதனால தான் போட்டி போடல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்கப்பா. சரி ரைட்டியா, அதாவது 10 வருஷமா யாருக்கும் பயப்படாத ஆளு, பயங்கரமா 54 இன்ச்சு, இதுல வந்து அந்த 54 இன்ச்சில் இந்தியாவில் உள்ள எல்லா வீரமும் தீரமும் அந்த 54 இன்ச்சுக்குள்ளதான் இருக்கு. பேசணும்ல. சின்ன பையன், உங்க பேச்சுக்கே வர சின்ன பையன் ராகுல், அவர் கூப்பிட்டார் இல்லையா, வாங்க நேர்ல பேசுவோம், நான் தயாரு. அவர் வாயிலிருந்து பேச்சுக்கு கூட இப்ப டைம் இல்லை, பட் ஆனால் கண்டிப்பா ஒரு நாள் என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் அவர் கூட வந்து ஒத்தாய்க்கு ஒத்தா போட்டி போட தயார். ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, ராகுல் கூட ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம்ல. இல்லப்பா அவருக்கு ஒன்றும் தெரியாது, அவரை வந்து சின்ன பையன், அவர் விவரம் தெரியாதவர், பப்பு பேசுறோம்ல, அவர் கூட ஒன்னா நின்று ஒரே மேடையில் ஒரு விவாதத்தை போற்ற வேண்டியதானே. அப்பு அப்புன்னு அப்பு அப்பு இல்லை.
அவர் கேள்வி கேட்பாரு, அதுக்கு பதில் சொல்றதுக்கு நமக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கணும். நமக்கு தான் எதுவுமே தெரியாது, அப்புறம் எப்படி அவர் கூட நம்ம. அதுக்கப்புறம் எல்லாரும் இந்த ஊப்பியை எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பெரிய ஹோல்டே ஊப்பி தான். ஊப்பியை எடுத்துக்கிறப்போ 80க்கு 80 வாங்குவோம் அப்படின்னு இவங்க எல்லாரும் சொல்லலாம். ஆனால் பாதிக்கு பாதி கூட வராது. அகிலேஷ் யாதவ் அதை விட மோசம், 80க்கு 79 நான் எடுத்து காட்டுறேன்டா. அது கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட் தான். பட் இருந்தாலும் 79ன்ற இடத்துல பாதிக்கு பாதி வச்சுக்கோங்களேன். பாதிக்கு பாதி நான் எடுத்து காட்டுறேன். சும்மா கிரவுண்ட் ஒர்க்கை பண்ணாமலும் அவர் எடுத்து சொல்லுவாப்புல. ஊப்பி பிபின்னு ஊதிக்கி சொல்றாயப்பா, நம்ம என்னப்பா பண்ண முடியும்? அவங்க சொல்றது நம்ம கேட்கறது. இது எல்லாத்தையும் விட அல்டிமேட்டாக ஒரு கேம்பெயின் பண்ண, இது வரைக்கும் எவ்வளவோ கேம்பெயின்ஸ் நம்ம பண்ணியிருப்போம்னு வைங்களேன். அதாவது பார்த்துருப்போம் வைங்க, கோவணத்தோட போகிறது, கரிது நட்டு போகிறது, டான்ஸ் ஆடிக்கிட்டு போகிறது, தலைகீழாக நடந்து போகிறது. ஆனால் முத முறையாக எங்கையா சப்பாத்தி சுட்டு கேட்டாரு இல்லையா? ஐயோ ஐயோ, அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கணுமே நீங்கள் எல்லாம். ஏன்னா ஏன் அங்கே போனா பஞ்சாபுக்குள்ளே விட மாட்டேன்ட்டாங்க போல. அங்கே போனால் வந்து அவங்க கேட்குற கேள்வியில ஐயாவோட நெஞ்ச புண்ணாக்குதான். அதனால மாற்றி சீக்கியர்களை எப்படியாவது கொஞ்சம் நம்ம இது பண்ணலாம், அப்படியே கொஞ்சம் தடவி கொடுக்கலாம், அந்த கோபத்தை கொஞ்சம் தணிக்கலாம் அப்படின்றதுக்காக சுட்டு தணிக்க பார்த்துருக்காப்புல. இது அத்தனை ஐயா மோடி பண்ற வேலை, அவர் தான் செய்கிறார் இதெல்லாம். உண்மையில எங்க நாட்டோட பிரதமருக்கு வந்த நிலைமையை பார்த்தீங்களா? சப்பாத்தி சுட்டு ஓட்டு வாங்க வேண்டிய ஒரு நிலைமை. இதெல்லாம் பரவாயில்லன்னு சொல்லி கங்கைக்கு போயிருக்காரு. என்ன ஒரு பெரிய உண்மையில பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, இந்த போற இடத்துல எல்லாம் சொல்லுவார், நான் ஒரு தமிழ் தாய்க்கு வந்து பிள்ளையா பிறக்கல, நான் ஒரு வங்காளி தாய்க்கு வந்து பிள்ளையா பிறக்கல, அப்போ உங்களை பிள்ளையா பெற்றெடுத்தாங்களே ஒரு அம்மா, பாவம் பண்ணவங்களா என்ன? இந்த குஜராத் தாய் இல்லையா, அவங்க பாவம் பண்ண. ஏன் எல்லாருமே வந்து அவங்கவுங்க இதை வந்து பெருமை, அதாவது எல்லாரையும் நான் அம்மாவா நினைக்கிறேன்னா முடிஞ்சு போச்சு. ஆனால் இவங்களுக்கு நான் பிள்ளையா பிறக்கல, நீங்கள் எவ்வளோ ஃபீல் பண்ணீங்கன்னா அவங்களும் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்களே, இதை ஏன் நம்ம பத்தோம்? நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறப்ப அவங்க அப்படி ஃபீல் பண்ணுவாங்கல்ல. இப்போ எல்லாம் அப்படி பேசலாமா? அந்த அளவுக்கு இறங்கிட்டாரு. போற எல்லா இடத்துலையும் ஏதாச்சும் ஒரு அனுதாபத்தை வச்சு நம்ம செய்ய முடியுமா? ஏன்னா எல்லா சைடும் கை விட்டுட்டாங்க. நம்ம இதுக்கு மேல வந்து நம்மளால வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு எதுவுமே இல்லை. அல்டிமேட்டா நாட்டோட பிரதமர், அதாவது ஒரு செக்யூலர் நாட்டோட பிரதமர், எல்லா மக்களும் என் மக்கள், எல்லா மதமும் என் மதம் அப்படின்னு சொல்ற ஒரு நாட்டோட பிரதமர் நாமினேஷன் பண்ண போறாரு. நாமினேஷன் பண்ண போறப்ப கூடவே தவசத்துக்கு ஒரு ஆள், சாரி அதிர்ஷ்டத்துக்கு ஒரு ஆளை கூட்டிட்டு வர்றாப்புல. அவரை கூட்டிட்டு வந்து அவர் சொல்படி நடக்க, அது நாமினேஷனா இல்லை ஏதாவது கோயிலுக்கு எதுக்கு அர்ச்சனை அர்ச்சனை பண்ண புரியல. அதாவது நம்ம கூடவே வந்து நிறைய பேர் வச்சிருக்கதா ஐயாவை பார்த்துருக்கோம், ஃபோட்டோகிராஃபர் வச்சிருக்கோம் பார்த்துருக்கோம், வீடியோகிராஃபர். முதல்ல புரோகிதர் வச்சு இன்னைக்கு தான் பார்க்குறோம். அந்த அளவுக்கு ஐயாவுக்கு பயங்கரமானது. கங்கக்கரையில போயிட்டு கத்தறி அழுதுருக்காப்புல, எப்படியாவது காப்பாத்து, எனக்கு வேற வழி தெரியல, ஆள் இல்லை, கிட்டத்தட்ட அந்த ஒரு மன நிலைமை. ஆனா இந்த ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டாங்க, ஆனா இவ்வளவு சீக்கிரம் நடக்கும்னு சொல்லவே இல்லை. கடைசியில ஒரு நாள் உட்காந்து கண்ணீர் விடுற நிலைமை வரும் அப்படின்னா. ஸோ இதெல்லாம் தான் ஐயாவை ரொம்ப பயங்கரமா பாதிச்சிருக்கு. ஏன்னா ஐயாவே இப்போ பேசுனதையே மாற்றி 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 பேச ஆரம்பிச்சிட்டார். ஒரு சைடு இஸ்லாமியர்கள் உங்களை இது பண்ணிடுவாங்க, அடிச்சு உங்களை ஒடுக்கிடுவாங்கன்றாப்புல. இன்னொரு பக்கம் எனக்கு இஸ்லாமியர்கள் எவ்வளோ பேர் வேண்டப்பட்டவங்க இருக்காங்க, நான் அப்படிலாம் பண்ணுவேன்னா, நான் அவங்கள சொல்லவே இல்லை, நான் இந்துக்களை தான் சொன்னேன். அவரே இப்போ ரொம்ப குழம்பி கண்ணதாசா இயேசுதாசா அப்படின்ற ஒரு ரேஞ்சில் இருக்காப்புல. இது போக போக இன்னும் கொஞ்சம் இல்லை, எங்களுக்கு அதுதான் பயமா இருக்கு. ஐயா இந்த வயசுல வந்து இவ்வளவு அழுத்தத்துல இருக்கக்கூடாது, ஒரு அளவுக்கு இருக்கலாம். வெளியில அவர் பார்க்குறப்ப வந்து, ஏன்னா அவரோட அந்த வெளியில தெரியல அப்படின்னாலும் உள்ளுக்குள்ள பாவம் பயங்கர ஒரு அச்சத்துல இருக்காப்புலன்னு கூட சொல்லலாம். ஏன்னா மேபி ஜெயிச்சுட்டாங்கன்னு வைங்களேன், இவங்க கேட்க போற கேள்விகள், பண்ண போற செயல்கள், அதனால வரக்கூடிய விளைவுகள், அது ரொம்ப ஆக்சுவலி ஐயா சைட்லேருந்து யோசிச்சு பார்த்தா தான் அதோட கொடூரம். ஏன்னா 10 வருஷமா அவங்க என்ன நினப்புல இருந்துட்டாங்க அப்படின்னா, நம்மளை யாரு கேள்வி கேட்க போறா, நம்மளை எதுக்கிறதுக்கு இந்தியாவில் ஆளே இல்லை அப்படின்ற ஒரு நினப்புல தான் அவங்க இருந்தாங்க. ஆனால் இப்போ நடக்கிற சம்பவங்கள் மொத்த இந்தியாவும் நம்மளை எதிர்த்து நிற்கிது அப்படின்ற ஒரு ரியாலிட்டி இப்போ புரிய ஆரம்பிக்குது. அந்த ரியாலிட்டியோட அந்த பக்க விளைவுகள் இருக்கு இல்லையா? ஒருவேளை காங்கிரஸ் மேலே ஏறி வந்து அங்கே உட்காந்துட்டாங்க அப்படின்னா, இவங்க பண்ணது என்னென்ன இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க, அடி வரைக்கும் நோண்டுவாங்க. அடி வரைக்கும் போக வேண்டாம், மேலாப்புல 2-3 எடுத்து பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். வெளியில எல்லாருக்கும் தெரிஞ்சது, யாருக்கும் தெரியாத விஷயங்களை எடுத்தெல்லாம் பண்ண வேண்டாம். இதுவரை வெளியில தெரிஞ்ச விஷயங்கள், அப்படி தெரிஞ்ச விஷயங்கள் அது எதுவுமே எந்த ஆக்ஷன் இல்லாமல் முடங்கி போயிருக்கு இல்லைங்களா, தூசி படிஞ்சிருக்கு இல்லைங்களா, அதை அப்படி தட்டி எடுத்து விட்டாலே மொத்த கூட்டமும் போயிடும். அதுக்கு பயந்துட்டு தான் அவங்க வரக்கூடாதுன்றது மக்களோட நல்லதுக்காக இல்லை, அவங்களோட நல்லதுக்காக. என்ன நடக்க போகுது, ஐயா நினைச்சது நடக்க போதா இல்லை ஐயா நினைக்காததெல்லாம் நடக்க போதா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். பார்ப்போம். நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.